ஏங்க koomapatty லவா பழங்க. ஏங்க இந்த லவா பழத்தை எப்படி சாப்பிடுன்னு தெரியுமா? லவா பழத்தை எடுத்துக்கோங்க, எடுத்து வாயில வையுங்க. ஏங்க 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 தேனா இருக்குங்க. வாயில வச்சோன்னு கரையுதுங்க. தொண்டைக்குள்ள மொழு மொழு மொழுன்னு போதுங்க. ஏங்க வவுத்துல அட்டைப்பூச்சியா கவலையை விடுங்க. உடம்புல கேன்சரா கவலை விடுங்க. பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ், நீங்களும் பியூட்டி பார்லருக்கு போகாதீங்க. லவா பழத்தை சாப்பிடுங்க, லவ் பண்ணி சந்தோஷமா இருங்க. ஏங்க டீச்சர், ஏங்க இந்த லவா பழத்தை ஏங்க ஏங்க இந்த லவா பழத்தை சாப்பிடும்போது ஏன் லவ் சக்சஸ் ஆயிருச்சு. லவ் சக்சஸ் ஆனுமா? நம்ம லவா பழத்தை சாப்பிடுங்க, சக்சஸ்.